Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி பங்குனி உத்திரத்துடைய சிறப்பை பற்றி பார்க்க போகிறோம். பங்குனி உத்திரம் அப்படின்றது உத்திரம் நட்சத்திரமும் பௌர்ணமி நன்னாளும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாள் தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இந்த முறை வந்து பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து உத்திரம் நட்சத்திரமும் பன்னிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து பௌர்ணமி திதியும் இரண்டும் வந்து மாறி வருது. இரண்டும் ஒரு சேர வரலை இந்த முறை. இன்றைய நாள் வந்து நம்ம வந்து நம்ம உத்திரம் நட்சத்திரத்துக்கான பலனை பற்றி பார்க்க போகிறோம். உத்திரம் நட்சத்திரம் வந்து மிகவும் சிறந்த ஒரு சிறப்பான ஒரு நட்சத்திரம். ஆனால் மிகவும் வெப்பமயமான ஒரு நட்சத்திரம். இந்த வெப்பத்தை தணிக்கிறதுக்காக தான் எல்லா திருக்கோயில்கள்லேயும் இறைவனுக்கு வந்து சிறப்பு அபிஷேகங்கள்லாம் நடைபெறும். நம்ம எல்லா திருக்கோயில்லையும் பார்த்துருப்போம், சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று இறைவனுக்கு வந்து திருக்கல்யாண உற்சவம் வந்து மிக விமர்சையாக கொண்டாடிட்டுருக்கோம். அதே போல் மகாவிஷ்ணுக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்த நாள் இந்த பங்குனி உத்திரம். அதே போல் சிவனுக்கும் பார்வதிக்கும் மிக உகந்த நாள் இந்த பங்குனி உத்திர நட்சத்திரம். இந்த நன்னாளில் நம்ம இறைவனை முறைப்படி வணங்கினா நம்மளுடைய எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்றது நம்மளுடைய பெரியவர்களுடைய வாக்கு. அதே போல் நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பார்ப்போம். இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே முடிஞ்சளவு இறைவனுக்கு கோயிலில் போய் நம்ம வழிபாடு பண்ணுவோம். உண்மையான பக்தியோட தூய்மையான மனசோடு போய் நம்மளுடைய குறைகளை இறைவனோட பிரார்த்தனை தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம்.
அது தீங்கணும்.
இதே போல் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். ஏகமாக கடன் சுமை இருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். திருமணம் வரம் அமையவே இல்லை எங்களுக்கு, நாங்கள் நிறைய வரன் பார்த்தோம், ஒன்று கூட செட் ஆகலை அப்படின்றவங்களுக்கு இந்த நாள் ஒரு மிக சிறந்த நாளாக இருக்கும். கோயிலு கோயிலுக்கு போங்க, போயிட்டு நெய் விளக்கு ரெண்டு ஏற்றுங்க. இறைவனுக்கு உங்களால் முடிஞ்ச பூ பாக்கு பழம் வாங்கிட்டு போய் கொடுங்க. மனதார பிரார்த்தனை பண்ணுங்கள். கோயிலில் உட்காந்து அமைதியான முறையில் உங்களுடைய கோரிக்கையை இறைவனிடம் எடுத்து சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்ச தா தான தர்மங்கள் இன்றைக்கி செய்யலாம். அதே போல் யார் யார் முடியாத ஏழை எளியவர்களுக்கு உணவு தானம் அளித்தா மிக மிக சிறப்பான நாள். இன்றைய நாள் வந்து நீர்மோர், பானகம், இளநீர், தண்ணீர், ஜூஸ் அந்த மாதிரி நம்ம தானம் கொடுக்கறது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். அதே போல் விசிறி, கொடை, செருப்பு போன்றவற்றை நம்ம இன்றைய நாள் தானம் கொடுத்தா மிக நல்ல உத்தமமான பலன்கள் வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல் வீட்டில் மாலையில் ஆறு மணிக்கு மகாலட்சுமி படத்தை தொடச்சி சந்தன குங்குமம் வச்சு நல்ல வாசனையான மலரை அணிவிச்சு இறைவன்கிட்ட முறையான முறையில் பிரார்த்தனை பண்ணுங்கள். இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி மனதார பிரார்த்தனை பண்ணி மகாலட்சுமியை கும்பிடுங்க. எங்களுடைய கடன் சுமை தீரணும் அப்படின்னு சொல்லி இறைவனை வேண்டுங்க. மகாலட்சுமி அஷ்டகம்னு ஒன்று இருக்குது. அந்த அஷ்டகத்தில் இருக்கிற மந்திரங்களை ஜபி பாராயணம் பண்ணுங்கள். அப்படி ஜபிக்க முடியல, எங்களுக்கு பாராயணம் பண்ண தெரில அப்படின்னா யூடியூப்பில் கூட போட்டு விடுங்க. மகாலட்சுமி அஷ்டகம்னு டைப் பண்ணி போட்டிங்கன்னா வரும். அதை போட்டு பாராயணம் பண்ணுங்கள். இனி இறைவனுக்கு ஒரு இனிப்பு ஏதாவது ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு இனிப்பு வகையை நெய்வேதனம் பண்ணுங்கள். இறைவனுக்கு தீப தூப ஆராதனை காட்டுங்க. கண்டிப்பாக அதில் வந்து தீர்த்தம் வந்து கண்டிப்பாக இடைபெறணும். அதே மாதிரி சாம்பிராணி போடணும், கற்பூர தீபாராதனை காட்டணும். கண்டிப்பாக பூஜையின் போது மணி அடிக்கணும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக செய்யணும். மனதார பிரார்த்தனை பண்ணி உங்களுடைய கோரிக்கையை இறைவன்கிட்ட வைங்க. இன்றைய நாள் மிக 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 உன்னதமான நாள். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நாள். அதனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழிமுறை சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிந்த எளிமையான முறையில் நீங்கள் இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். எந்த ஒரு தெய்வத்தையுமே நமக்கு தெரிந்த எளிமையான முறையில் பிரார்த்தனை பண்ணும்போது அதுக்கான பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைச்சே தீரும். கிருஷ்ண பரமாத்மா கீதையில் சொல்லியிருக்காரு, ஒரே ஒரு டம்ளர் தண்ணியும் ஒரே ஒரு துளி துளசியும் வச்சு கிருஷ்ணான்னு என்னை கூப்பிட்டா அந்த வீட்டுக்கு நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இறைவன் வந்து மிக சிறப்பான பலனை கொடுப்பாரு. அந்த அளவுக்கு நாம் வந்து அவங்களுக்கு செய்யணுன்றதில் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சிறப்பான முறையில் நாம் அவங்கள தொழுதாலே நமக்கு எல்லா விதமான பலன்களும் வந்து சேரும். அதே போல் முடிஞ்ச முடியாதவர்களுக்கு கண்டிப்பாக தான தர்மங்கள் இன்றைக்கி நாளில் பண்ணுங்கள். தானம் என்பது வேறு, தர்மம் என்பது வேறு. அது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான முறையை ஃபாலோ பண்ணி அதை பண்ணுங்கள். உணவு தானம் கொடுப்பது ரொம்ப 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 முக்கியம். நம்மளுடைய பல பிரச்சனைகளை கர்மாவை தீர்க்கக்கூடியது தான் இந்த உணவு தானம் கொடுப்பது அப்படின்றது. முடிஞ்ச அளவு கோயிலில் போய் கும்பிடக்கூடியவங்க கோயிலில் கும்பிடுங்க. வீட்டில் பிரார்த்தனை பண்ணக்கூடியவங்க வீட்டில் ப பிரார்த்தனை பண்ணுங்கள். அருகில் வந்து சிவன் கோயில் இருந்தால் சிவன் கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணுங்கள். பெருமாள் கோயில் இருந்தால் பெருமாள் கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணுங்கள். இல்லை எங்களுக்கு முருகன் கோயில் தான் இருக்குது அப்படின்னா முருகர் கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணுங்கள். இப்போ வந்து திருமணம் ஆனவங்க வந்து வள்ளி தெய்வானை சமேதராக இருக்கக்கூடிய முருகரை இன்றைய நாள் வணங்குறது மிகவும் சிறப்பானது. ஏன்னா இன்றைய நாள் வந்து இறைவனுக்கு திருக்கல்யாணம் நடைபெறதுனால இன்றைய நாள் வந்து வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை நம்ம கும்பிட்றது வந்து மேலும் பல சிறப்பான செய்தியை நம்மளை கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல் வீட்டில் பயன்படுத்தும் போது முடிஞ்சளவு வாசனையான மலர்களை வந்து பயன்படுத்துங்க. கொஞ்சமாக இருந்தாலும் சரி வாசனையான மலர்களை வந்து பயன்படுத்துங்க. நெய்யுடைய விலை அதிகமாக இருந்தாலும் இரண்டே இரண்டு மண் அகல் விளக்கில் வந்து பஞ்சு திரி நீங்களே செஞ்சு அதில் நெய் விட்டு ஏற்றுங்க. இந்த கடையில் விற்கிறதெல்லாம் வாங்கி பயன்படுத்த வேண்டாம். அடுத்தவங்க செய்யக்கூடிய திரி வந்து நாம் வாங்கி பயன்படுத்துறது அவ்வளோ ஒன்றும் உச்சிதமாக இருக்காது. ஏன்னா அதை செய்யும்போது நம்ம இறைவனை நினச்சிக்கிட்டு நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும். நாமளாக நம்ம கைப்பட திரி செஞ்சு அகல் விளக்கில் வச்சு அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் ஊற்றி அதில் திரி வந்து பஞ்சு திரியிட்டு தீபமேற்றி வழிபடும்போது எல்லா வித இறைவனுடைய அனுகிரக ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இன்றைய நாள் மகாலட்சுமி கும்பிட மிகவும் உன்னதமான நாள். ஏன்னா சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமையோட வரக்கூடிய மாலை நேரத்தில் மகாலட்சுமியை வணங்கி எல்லாருமே வந்து மகாலட்சுமியின் அனுகிரகம் பெறுங்க. கடன் தொல்லையிலேருந்து நிவர்த்தி ஆகுங்க. எங்களால் வந்து நிவேதம் செய்யலாம் முடியாதுன்றவங்க பால் வந்து நல்லா காய வச்சு நாட்டு சக்கரை போட்டு அதில் ஒரு ஏலக்காவை போட்டு இறைவனுக்கு வைங்க. மறக்காமல் வெத்தலை பாக்கு பழம் வந்து சாமிக்கு நிவேதனம் பண்ணுங்கள். அது மாதிரி சிறப்பானது பண்ணும்போது தான் நம்மளுடைய பலன் வந்து முழுமையாக வெற்றி பெறும். அதே போல் ஒரு தேங்காயை வந்து உடச்சி சாமிக்கு வைக்கணும். இந்த வெற்றிலை பாக்கு பழம் தேங்காய் இதை உடச்சி வைக்கும்போது தான் நம்மளுடைய பிரார்த்தனையினுடைய பலன் முழுமையாக நடக்கும் அப்படின்றது பெரியவங்களுடைய வாக்கு. அதனால் இதை ஃபாலோ பண்ணி எல்லாரும் உங்களுக்கான பிரார்த்தனைகள் என்னவோ அதை செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.